ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கேழ்வரகு ரொட்டி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு என்ன தேவை அப்படின்னா, நான் வந்து அப்படியே மொத்தமாக எல்லாத்தையும் போட்டேன். அதுக்கப்புறம் தான் சரி தனித்தனியாக சொல்லுவோம் அப்படின்னு. இப்போ ஒரு ஸ்பூனு ஜீரகம், கொஞ்சம் ஒரு பத்து பல் வெங்காயம், ஒரு ரெண்டு பச்சை மிளகா, இதெல்லாம் வந்து இதில் போட்டுக்கிறோம். போட்டுக்கிட்டு இதுக்கு வந்து தேவையான உப்பு, அதுக்கப்புறம் தேங்காய் பூ. இதை வந்து தேங்காய் திருவுனா வந்து திப்பி திப்பியாக வரும். அதனால் வந்து மிக்சியில் போட்டு ஒரு ரெண்டு ஓட்டு டூர் டூர் அவ்வளோதான். இதை இப்போ தண்ணி விட்டு பிசைஞ்சிக்க வேண்டியதான். அவ்வளோதான் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸு. இது நல்லா இது நல்லா அப்படி உதுத்து விட்டுட்டு, ஏன்னா நம்ம எல்லாமே அப்படியே ஒன்றா தானே போட்டுக்கிறோம். உப்பெல்லாம் நல்லா தண்ணி ஊற்றினா கூட ஒன்றா சேர்ந்துக்கும். அதனால் வந்து இது எல்லாத்தையும் போட்டுக்கிறோம். இது நல்லா சாயந்தர நேரத்தில் ஸ்நாக்ஸ் மாதிரி இது ஒரு டீயும் ஒரு டம்ளரு டீயும் வச்சு குடித்தா நல்லா கம்முன்னு இருக்கும். இதில் வந்து கீரை இருந்தால் போட்டுக்கோங்க. முதல்ல போட மறந்துட்டேன். போட்டு பிசைஞ்சிக்கிட்டு தோசைக்கல் வச்சு அதில் தட்ட வேண்டியதான். எண்ணெய் ஊற்றி நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க அது. இது மாதிரி தோசைக்கல்ல வச்சுக்கிட்டு இது மாதிரி தட்டணும். தண்ணியை தொட்டு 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 தொட்டுக்கிட்டு ஒத்த கையில் தட்ட முடியல. இப்போ நான் தட்டிட்டு நான் காமிக்கிறேன். இந்த தட்டியாச்சுங்க. இதில் நம்ம எண்ணெய் விட்டுக்கணும். கொஞ்சம் தாராளமாக கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்குங்க. ஆமாம், இது இப்போ வெறும் உப்பு உப்பு ரொட்டியாக இப்போ செஞ்சாச்சு. இதுக்கப்புறம் கொஞ்சம் சர்க்கரை போட்டு செஞ்சு காமிக்கிறேன். எது இனிப்பு ரொட்டி ஒன்று, உப்பு ரொட்டி ஒன்று. இது கொஞ்சம் வேகட்டும். வாங்க வெந்திருக்கும் பார்க்கலாம். வெந்துருச்சு. இதுதான் ரொட்டி, கேழ்வரகு ரொட்டி. இதிலெல்லாம் நல்லா அயன் சத்து இருக்குங்க. இதெல்லாம் யாரும் இப்போ சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் நல்லா சத்து இருக்குது. இதுக்கு வந்து எதுவுமே தொட்டுக்கெல்லாம் தேவையில்லைங்க. என்ன தேங்காய் சட்னி வச்சுக்கோங்க. இது எதுவுமே தேவையில்லை. இப்போ இனிப்பு ரொட்டிக்கு போட்டோம்னா அதுக்கு சுத்தர எதுவுமே தேவையில்லை. சும்மாவே அப்படியே விளாண்டுக்கிட்டே நின்றுக்கிட்டே கூட பிள்ளைங்கள்ட்ட கொடுத்து அப்படியே சாப்பிட்டுங்க. வேகட்டும்.
இப்போ இந்த மாவில் கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கோங்க, திக்காக இருந்தால் சரி வரல. இதில் வந்து கொஞ்சம் நாட்டு சர்க்கரை ம் நாட்டு சர்க்கரை போட்டு கொஞ்சம் போன்று பிசைவோம். இந்த இன்னொன்று போட்டுட்டேன், இதை எடுத்துகிட்டு இப்போ இதில் வந்து நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். கொஞ்சம் மட்டும் போடுவோம். நாட்டு சர்க்கரை வந்து இனிப்பு வந்து கம்மியாக தானே இருக்கும், பசங்களுக்கு இனிப்பு இல்லாமல் ஒன்று கொடுப்போம். நிறையா தான் இருக்கும் போல், சேர்த்துக்குவோம் எல்லாத்தையும் எல்லாத்தையும் சேர்த்துக்குவோம். பிசைஞ்சிட்டு வரேங்க. சத்தான கேப்ப ரொட்டிங்க. கேப்ப கேப்ப ரொட்டி, கேப்பை அந்த காலத்து கேப்ப ரொட்டி எப்படி இருக்கு பற்றியெல்லாம் பார்க்கும்போதே வாய் எச்சி ஊறுதா? இது வந்து உப்பு ரொட்டியாக செஞ்சாச்சு. இதுதான் வந்து நம்ம இது சர்க்கரை போட்டிருக்கோம். சர்க்கரை போட்டு ரொட்டி ஒன்று. இது மாதிரி தண்ணி தொட்டு தொட்டு தொட்டுக்கிட்டு அமுக்கணும். இருங்க வரேன். இந்த அமுக்கிட்டேங்க. இதில் வந்து நம்ம ஆயில் விட்டுக்க வேண்டியதுதான். சூப்பராக இருக்குங்க. சுகர் பேஷண்ட்டுக்கு நம்மளுமே சாப்பிட்லாம். எல்லா விதமான சத்துமே இதில் இருக்குது. கேழ்வரகு அந்த காலத்தில் கேப்பை, இப்போ கேழ்வரகு, கேப்பைக்கூழ், கேப்பை கஞ்சி, கேப்பை ரொட்டி அப்படி தான் சொல்லுவாங்க. இப்போ நாகரிகம் மாற மாற கேழ்வரகு, கேவர், எங்கள் ஊர் பக்கம் கேவர், கேப்பை அப்படி தான் சொல்லுவாங்க. கொஞ்சம் வேகட்டும். இது வந்து எதுவுமே தேவையில்லைங்க, அப்படியே வச்சு கூட சாப்பிட்றலாங்க. பாருங்கள், இதுவும் வெந்துருச்சுங்க. இது அந்த வெல்லம் போட்டுக்கிறதுனால அப்படி இருக்குது. கேவர் ரொட்டி ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம். கேப்பை ரொட்டி வாங்க சாப்பிட்லாம்.